பார்த்தீங்கன்னாலே தெரியும், நமக்கு களை வெட்டினதுக்கப்புறம் அந்த செடியோட, அதாவது எப்படின்னா செடிகள் மாத்திரம் நம்ம தேவைப்படுற செடி எவ்வளோ துல்லியமாக தழுத்துருக்குங்கிறதும், இப்போ களை இருக்க இருக்க என்ன ஆகும்னா நம்ம வயலில் தேவையில்லாத புழு பூச்சிகள், அதாவது நோய் தரக்கூடிய பூச்சி, புழு, இது எல்லாமே அந்த களை செடிகளை தின்னு தான் உயிர் வாழும் முக்கால்வாசி புழு பூச்சி. அப்போ இந்த மாதிரியாக நம்ம களை எடுக்கும்போது நம்ம வயலுக்குள்ளே தேவையில்லாத பூச்சிகளும் புழுக்களும் வரதை தடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. அப்போ நம்ம நல்ல மழை, அது கொஞ்சம் காஞ்சிட்டுமோன்னு கவலைப்பட்டோம். இந்த மழை வந்து எங்களுக்கு கொஞ்சம், அதாவது அந்த காஞ்ச இடத்துல ரொம்ப வலிக்க சங்கடமாக இருக்கும், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சில நேரம் நமக்கு மழை பெய்யுது நல்ல விஷயமா இருக்குது, ஒரு சில நேரம் ரொம்ப சங்கடமாயிரும். ஆனால் இப்போ ரொம்ப மழை பெருசாகிக்கிட்டே இருக்குது, இது தேவையில்லாத மழை. நம்ம வெட்டி போடுற அந்த களையும் கொஞ்சம் வாடாது. சரி, கூட ஒரு நாள் நம்ம காய விட்டு தண்ணியை,
ஏதோ விட்டுட்டு என்ன உட்கார்ந்தாம வச்சுக்கிறோம். வந்து கடிச்சு போடுமே. இன்னும் செம்பரி வீட்டெல்லாம் ஆளை கண்டே கலையுது.
இது காலையில் இந்த இந்த வெளிச்சத்துக்கு சூரியன் வந்துடுதுன்னு வைங்க, பயங்கரமாக இருக்கும்.
தெளிவாக தெரியுதானா? ஆ ஆ
சூரியன் வராமலே இவ்வளோ வெளிச்சமாக கட்டும்.
ஆ, அது நல்ல வெளிச்சமாக இருக்கு.
ம் இது எல்லாருக்கும் காலை வணக்கம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். பார்த்தீங்கன்னா காலையிலேயே கொஞ்சம் சாரல், நல்ல மழை, பெரிய மழையாக இல்லை, இப்போ சாரல் டைங்கிறதுனால பார்த்தீங்கனாலே தெரியும் தூறல் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு அப்படியே போயிட்டு வாழை தோட்டத்தில் போய் ஒரு தேங்காய் இருந்துச்சு நம்ம பனையில், தென்னம்பனையில் அப்படியே எடுத்துகிட்டு வாரோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். நம்ம இப்போவும் கூட காலையில் ஆறு மணிக்கே போயிட்டோம் வாழையை பார்க்கறதுக்கு. பன்றிகள் எதுவும் வந்திருக்கா என்னன்னு பார்க்க அப்படியே போயிட்டு தான் கேந்திப்பூ அப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம் களை வெட்டாமல் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இப்படியா பல வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இதில் நம்ம வேலைக்கும் போகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மழை பதம் இப்போ தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாகவே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கறனால நமக்கு ஒன்று போல் எல்லா வயலும் பதம் வந்துட்டு அதனால் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அங்கே ஒரு ஓட்டம் அங்கே ஒரு ஓட்டம் காலையிலேயே எந்திரிச்சும் ஓட வேண்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வயக்குள்ளே வந்துட்டோம். நேற்று காலையில் ஆரம்பித்தோம் இந்த வெண்டையை வெட்ட. வெண்டை வெட்டிக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நம்ம சேமங்கிழங்கு வச்சுருக்கோம். அந்த மேலோரமாக இருக்கும் பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா அது அப்படியே வாட ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா சேமங்கிழங்கெல்லாம் அங்கே ஓரளவு நம்ம இப்போ நடந்து போகிற இடத்துல ஈரம் இருக்கும். இந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு வாடுத தன்மை அதிகமாக உண்டு. அந்த தண்டில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். அது நமக்கு வெயில் அடிக்கும்போது அப்படியே வாட ஆரம்பிச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வெண்டை செடிகளும் நிறைய அப்படியே புழு வெட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செடி அப்படியே வாடி போய் கிடக்கு.
அப்படியே தொடர்ந்து நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். இப்போது இப்போவும் பார்த்தீங்கன்னா காலையில் அந்த பக்கமாக, அதாவது வெயில் வர இடத்த நம்ம நேற்று மதியானத்துக்கு மேலே வந்து வெட்டி விட்டுட்டோம், களை வெட்டிட்டோம். அப்புறம் நிழல்ல கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதை அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் அது போக இந்த கேந்தியில் கொஞ்சம் குறை போட்டுட்டு தான் அங்கே வெட்ட போனோம். இப்போ இதை நம்ம வெட்ட போகிறோம். அதுக்கப்புறமா உரம் போட்டு உரமும் வச்சுருக்கோம். சேமங்கிழங்கும் போய் வெட்டணும். அங்கேருந்து கொஞ்சம் ஓட்டமாகவே ஓடி வந்தோம். மழை மழை சாரல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. கேமராவில் தெரியுதா அப்படின்னு தெரில, ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் என் கையிலலாம். இப்போது இதுலேயே நமக்கு ஒரு ஒரு ஆள் வேலை இருக்குது. இங்கேருந்தே பாருங்கள் தெரியும். இதை முடிச்சுட்டு அங்கே வரைக்கும் வெண்டை செடியெல்லாம் இருக்குது. இதில் ஒரு ஆளுக்கு களை வெட்டணும். அப்புறம் அதில் ஒரு ஆளுக்கு, ஒரு ரெண்டு ஆளுக்கு வேலை இருக்குது. இதை முடிச்சுட்டு தான் நம்ம வேலைக்கும் போகணும். இது ஒம்பது மணி வரைக்கும் நம்ம அந்த டீ இதெல்லாம் வாங்கி கொடுக்குற டயத்தில் வெட்டிட்டு போயிடலாம். தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோக்கள் நிறைய அப்லோடு பண்ணுவோம். நல்ல மழை கூடுதலாக ஆக ஆரம்பிச்சிட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம். அதனால தான் நம்ம நேரடியாக பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி இதை கண்டிப்பாக முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வாழைக்கு வாழைக்கு அதிக புல் வர ஆரம்பிச்சிட்டு அதுக்கு தண்ணி அடைச்சி விட்டு தான் இப்போ வேக வேகமாக ஓடியிருந்தோம். இதை முடிச்சுட்டு அங்கே போய் வெட்ட ஆரம்பிக்கணும். இப்படியே பார்த்தீங்கன்னா மழை பதத்தில் நமக்கு ஓவர் வேலை வர ஆரம்பிச்சிட்டு தொடர்ந்து பார்ப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருக்கும். நம்ம வாழையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தோம். அடுத்து நம்ம சித்தப்பா வந்துட்டாப்புல. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஓனர் வயக்காரர் எங்கள் அப்பா இன்னும் காணும். ஆனால் இது லீஸ் வய தான், நீங்கள் சொந்த வயன்னு நினச்சிக்கிட வேண்டாம். நம்ம குத்தகைக்கு வாங்கி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா சொந்த நிலம் தான் வேணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டால் குத்தகைக்கு கூட கொடுப்பாங்க. இந்த இதில் ஒரு மூணு கேந்தியை மாத்திரம் வெட்டிட்டு போயிருவோம்பா. கேந்தி தான் கொஞ்சம் வாடுது ரொம்ப. நம்ம சேமங்கிழங்கு வெட்டணும். இதை மூணு இந்த மூணு தட்டை மாத்திரம் முடிச்சுட்டு போனோம் அப்படின்னா இங்கே இது கொஞ்சம் நல்ல ஈரமாக இருக்குது. இப்போ மழை சாரலும் விழுந்ததுனால பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் வந்த பிறகு வெட்டிக்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். விட்டுவோம், கொஞ்சம் ம மழை இதாகட்டும். பெரிய மழை இல்லை இருந்தாலும் அப்பெல்லாம் இருந்தே இருப்போம். ஆ
பொத்து காஞ்சி காஞ்சி நிற்கும்.
நல்ல மழை. அது கொஞ்சம் காஞ்சிட்டுமோன்னு கவலைப்பட்டோம். இந்த மழை வந்து எங்களுக்கு கொஞ்சம், அதாவது அந்த காஞ்ச இடத்துல ரொம்ப வலிக்க சங்கடமாக இருக்கும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சில நேரம் நமக்கு மழை பெய்யுது நல்ல விஷயமா இருக்குது, ஒரு சில நேரம் ரொம்ப சங்கடமாயிரும். ஆனால் இப்போ ரொம்ப மழை பெருசாகிக்கிட்டே இருக்குது. இது தேவையில்லாத மழை. நம்ம வெட்டி போடுற அந்த களையும் கொஞ்சம் வாடாது. சரி, கூட ஒரு நாள் நம்ம காய விட்டு தண்ணியை பாய்க்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. தொடர்ந்து பார்ப்போம். நல்ல மழை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெண்டைக்காய் செடியிலேருந்தே தண்ணி சொட்டு சொட்டு சொட்டுன்னு வடிய ஆரம்பிச்சிட்டு எவ்வளோ நேரம் பெய்ய போதோ. இங்கே ரொம்ப நனைகிற மாதிரி இருக்குது மழை. இப்போ என்னையவே ஃபுல்லாக நனைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் அப்பாவும் சித்தப்பாவும் அந்த பக்கமாக தள்ளி போய் உட்காந்துட்டாங்க. இப்போ நம்ம வெட்டினதே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நனைச்சிட்டு, சரி திரும்ப தொடர்ந்து வெட்டுவோம். கொஞ்சம் வெயில் வந்தால் ஒரு மணி நேரம் வெயிலே காஞ்சி ஒம்பா போயிடும் எப்படியும் களைகள்லாம். ஒரு அரை மணி நேரமாக நல்ல மழை.
மழை பெய்யும் போது எடுக்கணும்.
ஆ எடுத்துட்டேன்.
இல்லையா?
அம்மா நம்மக்கு வேலையே தானே. இப்போது நம்ம இதை விட்டுட்டு அங்கே போக போகிறோம். சேமங்கிழங்கு அங்கே கொஞ்சம் ஈரம் கம்மியாக இருக்குது, அதை வெட்டிட்டு தான் அடுத்து இது நல்ல ஈரமானனால அங்கே போயிட வேண்டியதான். வேறு வழி இல்லை, மாற்றி மாற்றி வெட்ட வேண்டியதான்.
வரும். அதுதான் இங்கே தங்கிடுது. உன் மாடு கரெக்டாக அந்த டயத்துக்கு மேலே வந்துடுது. மூணு நாள் வந்து குப்பை நாய் ஆட்டாடைங்க ஆர்வமாக மாட்டா கடிச்சிட்டுலாம் கூடாரமா மாட்டேன்.
ம் அப்படியா?
குட்டியா என்ன
சொல்ல வேண்டியது யார் நாய் அது?
யார் நாயின்னு தெரியல, ஒரு வெள்ளை நாய் ரெண்டு மூணு நாய் சுத்துது.
ஆ
யார் நாயின்னு தெரியல, அதை வ- வழி வைக்கணும். ஆட்டுக்குட்டியை கடிக்க நாயை வச்சிருக்க கூடாது. ஏதோ விட்டுட்டு இன்னும் உட்காந்துதான் வச்சுக்கிறோம்.
ம்
உதவுக்கு வந்து கடிச்சு போடுமே. ரொம்ப செம்பரி குட்டியெல்லாம் ஆளை கண்டே கலையுது.
நம்ம மாடு பெரும்பாலும் அமைதியாக தான் மேய்ச்சிட்டு அப்படியே கிடக்கும்.
இல்லை இப்போ கிழக்கு கீழே இறக்கி வருது,
இங்கே வராது.
வந்துடுது. அன்னைக்கெல்லாம் எவ்வளோ கண்டியில் தெரியுமா? இதில் வந்துடுது. அன்னைக்கு ஒரு நாள்
வராது.
பெருசாக இருந்துச்சு, நான் தான் கரைச்சிருக்கேன். முக்கால் மம்முட்டி ஆகிட்டுல இப்போ.
ஃபேஸ்புக்கில் போட்டு விடுதே அவனா வரத்துல இருக்கவனா.
ஆட்டுக்குட்டிக்கு குளா வெட்டுதாரு. நமக்கு வேலைக்கு நேரமாகி விட்டது. அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே போய் அந்த பக்கமாக மேக்க முடிச்சுட்டு அந்த மம்பட்டியை ஓரமாக வச்சிட்டோம். இனிமே அப்பாவும் அவங்க ரெண்டு பேருமே முடிச்சிருவாங்க. நம்ம டீ வாங்கி கொடுத்துட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு ஐம்பத்தி எட்டு. அப்படியே நம்ம வேலைக்கு அடுத்த வேலைக்கு கிளம்பணும். அப்புறமா அதான் நம்ம பிளான் பண்ணி பண்ணியிருந்ததுனால இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று தண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரியாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் சேமங்கிழங்குக்கு. இருந்தாலும் மதியம் வரைக்கும் இங்கே சாரல் அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கனால மதியம் வரைக்கும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துருந்தோம். அந்த நம்மளோட அதாவது எப்படின்னா அந்த ஒரு அனுபவம் இப்போ இங்கே வெண்டைக்காய் ஈரமான உடனே அங்கே போய் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம பழகும்போது நமக்கு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதும் நம்ம வெண்டை மாத்திரம் வெட்டணும்னு நினச்சிருந்தோம்னா கண்டிப்பாக மூணு பேர் வந்திருந்தோம். தலைக்கு அறநூறுவா சம்பளம். எனக்கு வேலை இருக்குது, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் விவசாய வேலை மாத்திரம்தான் முக்கியமானதாக இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன ஆகும்னா அவங்களோட அந்த பொழப்பு கெட்டு போயிருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த மாதிரியாக தண்ணி விடாமல் வச்சுருந்ததை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தது. அவங்களுக்கும் அந்த வேலை இல்லாமல் போகிற நிலைமையை தடுத்தது. தொடர்ந்து நல்லா பழகிக்கிட்டு கண்டிப்பாக செய்யுங்க. நல்லபடியாக விவசாயத்தில் லாபம் கிடைக்கும். நஷ்டம் இல்லாமல் பண்ணுது எப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து சொல்லுவோம். அப்புறம் எல்லாருமே சொல்லுவாங்க விவசாயத்தில் அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு. அதிர்ஷ்டம்லாம் கிடையாது. நம்ம அதாவது எப்படின்னா நம்ம முன்னோர்களும் அவங்களும் இந்த வயலை மண் வளத்தை கூட்டுறதுக்காக அவங்க பண்ண அந்த மாட்டு சாணம் இதெல்லாமே அதாவது எப்படின்னா நம்ம உரம் போடுவோம், நமக்கு அந்தளவுக்கு லாபம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்களோட முன்னோர்கள் செஞ்ச அந்த மண் வளம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை அவங்களுக்கு கொடுக்கும். அது வந்து அதிர்ஷ்டம் கிடையாது. அதனால் மண் வளத்தையும் காப்போம். நம்மளும் இந்த களை களை கொல்லி அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்போம். அது எல்லா பயிருக்கும் அடிக்க மாட்டோம், ஒரு சில வகைக்கு தான் அடிக்க முடியும்.
பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு களை வெட்டினதுக்கப்புறம் அந்த செடியோட, அதாவது எப்படின்னா செடிகள் மாத்திரம் நம்ம தேவைப்படுற செடி எவ்வளோ துல்லியமாக தழுத்துருக்குங்கிறதும். இப்போ களை இருக்க இருக்க என்ன ஆகும்னா நம்ம வயலில் தேவையில்லாத புழு பூச்சிகள், அதாவது நோய் தரக்கூடிய பூச்சி புழு இது எல்லாமே அந்த களைச்செடிகளை தின்னு தான் உயிர் வாழும் முக்கால்வாசி புழு பூச்சி. அப்போ இந்த மாதிரியாக நம்ம களை எடுக்கும்போது நம்ம வயலுக்குள்ளே தேவையில்லாத பூச்சிகளும் புழுக்களும் வரதை தடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. அப்போ நம்ம களை வெட்டுறதுல நமக்கு நல்ல விஷயம் இதுதான். இந்த மாதிரியான புற்களெல்லாம் நம்ம அதாவது ஒரு பாத்திரம் ஏதாவது கொண்டு வந்து பெட்டி இந்த மாதிரியாக வச்சு பிறக்கி தூர போட்டோம்னா அடுத்து நமக்கு வராமல் இருக்கும். இதுக்கு நம்ம தொடர்ந்து இருபத்தஞ்சாவது நாளுக்குள்ளேயே ரெண்டாவது களை வெட்டுனதுனால நம்ம வய சுத்தமாக இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா அந்த புல்லெல்லாம் பிறக்கிடுவோம். இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக சாகாது. எல்லாருமே விவசாயம் பழகுங்கள். விவசாயம் ஈஸி தான். நம்ம பழகிட்டு செய்கிற எல்லா வேலையுமே ஈஸி தான். அதனால் தொடர்ந்து ஒரு சிலது இந்த மாதிரியே இருக்கிறத அப்படியே பிறகிட்டோம்னா நமக்கு நல்லது. எல்லா வேலையும் பழகுவோம். விவசாயம் அதில் முக்கியமாக பழகுவோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.
எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் அப்லோடு பண்ண நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த நல்ல வீடியோக்களில் சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி.